அவன் எங்க தூது தன்னுடைய தூது பணியை யாரிடத்தில் ஒப்படைப்பது என்பது அவனே நன்கறிந்தவன். இதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். ஒரு நபின்னு சொல்றோம்னா எல்லா நபிமார்கள் ஆதமா இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா இருக்கட்டும், இடையில வந்து அம்பு நபிமார்களா இருக்கட்டும், யாரும் கஷ்டப்பட்டு நபி ஆயிரல. நபிமார்கள் வரலாறை அறிவதற்கு முன்னால் இதை நீங்கள் மனசில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த நபியும் தவத்தால், உழைப்பால், இபாதத்தால், வணக்க வழிபாடுகளால், திறமையால், அறிவால், ஆற்றலால் நபியாக ஆனதில்லை. அல்லாஹ் நினைச்சா நாக்கு பேச தெரியாத அவர் கொன்னல் அவர் நபியாக்குவான். யாருக்கு? மூசா நபிக்கு. அவர் திக்கி திக்கி பேசுவாரு, நான் ரசூல், நான் நியமித்து நியமித்து அவ்வளவுதான், நான் அவரை கொண்டு நான் நிகழ்த்தி காட்டுறேன். இதுதான் அல்லாஹ்வுடைய செட்டிங். இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அடுத்து நம்ம வழங்க வேண்டிய என்னன்னு கேட்டா, நபிமார்கள் என்று இறைவனால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்யப்பட்ட உடனேயே அந்த மனிதன்கிற நிலையிலிருந்து மாறி விடுவார்களா? இதை கவனிக்கணும். அப்படி நிறைய பேர் நினைக்கிறாங்க, நபி ஆயிட்டான், நபி ஆயிட்டாங்கல்ல, அவங்க என்ன நினைச்செல்லாம் செய்வாங்க, அவங்க அப்படி அப்படி நினைக்கிறாங்களா இருக்கு. நபிக்கு என்னங்க, நபி தூசி பெறாத அவுலியா மகானுக்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்ப நபிமார்கள் எப்படின்னு விளங்கிட்டோம்னா மற்ற எல்லாம் அறிவிட்டு போயிடும். நபிமார்களாக இருந்தவர்கள் வந்து மூணு வகையில நீங்க பார்க்கணும். அவர்களுடைய தோற்றம், முதல்ல உடல் தோற்றம் இருக்குல்ல, பார்த்தவொன்னு தெரிகிறது, தோற்றத்தில் மனிதராகத்தான் இருப்பார்கள் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அந்த தன்மை இருக்குல்ல, ஒண்ணு வெளி தோற்றம், இன்னொன்னு அகம். அகத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுல என்னவா தான் இருப்பார்கள், மனிதராக தான் இருப்பார்கள். அதாவது புறத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதிலே மனிதராகத்தான் இருப்பார்கள். அகத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதிலே மனிதராகத்தான் இருப்பார். அகத்துல என்ன கோபம் வரும், ஆசை வரும், நமக்கு தான் வரும்ல, இது மாதிரி தான் அவர்களும் இருப்பார்கள். ஆற்றலை எடுத்து நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அதுல மனிதராக இருப்பார். மூணு அனுப்பி பிரிச்சுக்கலாம். மனிதர்னு சொன்னா தோற்றத்திலும் மனிதர் தான், புறத்திலும் அகத்திலும் மனிதர் தான். ஆற்றல் இருக்கு பாருங்க, வலிமை, அதுல என்ன, இப்ப நீங்க இதை கொண்டு அப்படி அடிக்கிறீங்க, அடிச்சா என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்காது. நான் அடிச்சேன்னு சொன்னா என்னைய மாதிரி அவர் அடிச்சா ஒண்ணும் நடக்காது. வழங்குதா? அவர் கைதான் வலிக்கணும். ஓங்கி ஒரு குத்துனான்னு வைங்க, என் கை வலிக்கிற மாதிரி அவருக்கும் வலிக்கும். இதுதான் வல்லமையில் ஆற்றல். இதை நீங்கள் ஆழமா மனசுல பதிய வச்சுக்கணும். இதை நானா சொல்லல, திருமறை Quran உடைய ஏராளமான சான்றுகள் வேகமா மடமடந்து நம்பர்களை சொல்லிட்டே வர்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, நபிமார்கள் அனுப்பப்பட்ட உடனே இறை தூதர்கள் போய் என்ன செய்வாங்க, நாங்க தான் நபி, இறை இறைவனுடைய தூதரா வந்திருக்கிறோம், செய்திகளை சொல்ல வந்திருக்கிறோம் மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காலு இன்னன்சும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீங்க எங்களை மாதிரி மனுஷன் தானேன்றாங்க. அப்ப தோற்றத்துல மாற்றம் தான் அப்படி சொல்லிருப்பாங்களா? இப்ப நபியா வர்றவர் இவர் வேற மாதிரி ரெண்டு கொம்பு வச்சிருந்தாருன்னு வைங்க, சரிதான் வேற மாதிரி இருக்காருல அப்படின்னு சொல்லிருப்பாங்க. ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு நெத்தி கண்ணு வச்சு நெத்திக்கண்ணோட வந்தாருன்னு வைங்க, இறை தூதர்னு சொல்லக்கூடியவர் வந்து அப்படி நெத்திக்கண்ணோட வந்தாருன்னு வைங்க, நமக்கெல்லாம் நெத்திக்கண்ணில் இருக்கும், நெத்திக்கண் இருக்கா கரெக்டா இருக்கும் நம்பியிருப்பாங்க. இவர் வர்றாரு பார்த்தா அவங்க மாதிரி தான் தெரிகிறாரு. அவங்க சொல்றாங்க, இல்ல எப்படி சொல்றாங்க, இன்னும் இல்லாம சிரம சொல்லலாம், நீங்கள் எங்களை மாதிரி மனிதர்கள் தவிர வேறு இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னா அப்ப என்ன வழங்குது?
தோற்றத்தில் மனிதன் என்று தீர்மானிக்கிற மாதிரி இருந்தார்களே தவிர வேறு தன்மை வேறு மாதிரியான தோற்றமுடையவர்களாக இல்லை. படுகிற ரெண்டு கண்ணு உள்ளவர்களாக இல்லை, நெத்தில ஒரு கண்ணு பெற்றவர்களாக இல்லை. இப்படிதான் இதான் வழங்கிக்கணும். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா திருக்குர்ஆன்ல பதினாலாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதே பதினாலாவது வசனம் பதினொன்றாவது வசனம் இருக்கிற இவங்க சொல்றாங்க எங்களை மாதிரி மனுஷர் தானே. அதுக்கு நபிமார்கள் சொன்ன பதில் அடுத்த வசனம். அடுத்த வசனம் என்ன வருதுன்னு கேட்டா காலத்திலகும் ருசுலுகும், தூதர்கள் அவங்களுக்கு பதில் சொல்றாங்க, இன்னகனும் இல்லா பசரம் மிஸ்லுக்கும், நாங்க உங்களை மாதிரி மனுஷன் யாரும் இல்லைன்றது. அவன் சொல்றான் எங்களை மாதிரி மனுஷன் தானே. அதுக்கு நபிமார்கள் பதில் சொல்றாங்களா, இன்னகனும் இல்லா பசரம் மிஸ்லுக்கும், உங்களை மாதிரி மனுஷன் தான்ப்பா, இருந்தாலும் எங்களுக்கு இறைவன் செய்தி தர்றான், வேற ஒண்ணும் கிடையாது. செய்தி அங்கிருந்து வாங்கி தர்றமே தவிர மற்றபடி நீங்க சொல்ற கரெக்ட் தான், நாங்க அதை மறுக்கல. அவன் நீ மனுஷன் தான் சொல்றான், இவன் என்ன சொல்ற ஆமாங்கிறார் என்று சொன்னதாக பதினாலாவது அத்தியாயம் பதினொன்னாவது வசனத்துல பார்க்கலாம். இருபத்தஞ்சாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மா அர்சல்னா கபலக மினல் முர்சலீன, எந்த தூதரை நாம் அனுப்புவதாக இருந்தாலும் இல்லா இன்னஹும் லயக்குலூன தஆம், உணவு உண்பவர்களாகத்தான் நாம் அனுப்பியிருக்கிறோம். யம்சூன ஃபில் அஸ்வாக், உணவுக்காக கடை வீதிகளுக்கு சென்று உழைக்கக்கூடியவர்களாகத்தான் நாம் அனுப்பியிருக்கிறோம். அதாவது என்ன இதுல விளங்குது? சம்பாதிக்கணும், நம்ம வயிற்றுக்கு சம்பாதிக்கணுங்கிற உணர்வோட தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். சாப்பிடக்கூடியவர்களாக தான். நபின்னு வந்தவனே நான் நபிங்கிறேன், வேணும்னா பாரு, பத்து நாளைக்கு இப்படி திங்காம உட்கார்ந்துருக்க பாரு என்று ஒரு நபியும் சொன்னதில்லை. இறை தூதரா வந்தவர் நான் இறை தூதர் ஆதாரம் கேட்கிறியா இப்படி நிக்கிறேன், பத்து நாளைக்கு நிற்பேன், தண்ணியே குடிக்க மாட்டேன், சோற திங்க மாட்டேன், மனுஷனா தான் இருப்பாங்க. இறை தூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்படிதான் இருப்பாங்க? மனிதராத்தான் இருப்பாங்களே தவிர மனித திங்கிறதா ஃபர்ஸ்ட் அளவுகோல். எப்ப சாப்பிட்டாலும் அவுட்டு, அவ்வளவுதான். மனிதத்தன்மை இருக்குன்னு அர்த்தம், கடவுள் தன்மை இல்லைன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் அந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க இது இல்லா இன்னஹும் லயக்குலூன தஆம், உணவு உண்பவர்களாகவும் வயம்சூன ஃபில் அஸ்வாக், கடை வீதிகளிலே நடமாடக்கூடியவர்களாகவும் தான் எந்த தூதரையும் நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபது இருபத்தஞ்சு இருபதுல. அதே மாதிரி வந்து பதினொன்னாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்றாங்க, எதிரிகள் சொன்னாங்களா, காலல் மல உள்ளதீன கஃபரு மின் கௌமிஹி, அவர்கள் சமுதாயத்திலே நிராகரித்தவர்கள் சொன்னார்கள், மானராக்க இல்லா பஷரம் மிஸ்லனா, எங்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் உம்மை நாம் காண்கிறோம். சேர்பு நபிட்ட போய் சொல்றாங்க, எங்களை மாதிரி ஒரு மனுஷன் நீ என்னப்பா நீ என்ன தூதருங்கிற, எங்களை மாதிரி மனுஷனா தானே இருக்கிற என்று அவர்கள் சொன்னார்கள் என்று பதினொன்னு இருபத்தி ஏழு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருபத்தி ஒன்னு மூணுல சொல்லி காட்டுகிறான், இறை தூதர்கள் வந்து மக்களுக்கு போதனை செய்த பொழுது ஹல் ஹாதா இல்லா பஷரம் மிஸ்லுக்கும், ஏன்பா இவர் உங்களை மாதிரி மனுஷனை தவிர வேற ஆளு இருக்கா, மனிதனை தவிர வேறு படைப்பா இவரு, இவரை நீங்க பின்பற்ற போறீங்க என்று தலைவர்கள் கேட்கிறாங்க. மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட சொல்றாங்க, என்னப்பா இவரு இவரை போய் ரசூலுங்கிறீங்க, உங்களை மாதிரி மனுஷனா இல்லையா இவரு? அப்ப தோற்றத்துல எந்த டிஃபரண்ட் இருக்குன்னு விளங்குது. மனிதன்கிற உள்ள அடையாளங்களை எந்த ஒண்ணும் அவங்கள்ட்ட மிஸ் ஆகல, அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. இது நம்ம விளங்கிக்கிறோம். இது எங்க இருக்குன்னு கேட்டா இருபத்தி ஒண்ணு மூணுல இருக்குது. இருபத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல மாஹாதா இல்லா பசரும் மிஸ்லுக்கும், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ஃபிரௌன் சொல்லுகிறான், இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், உங்களுக்கு மேல தலைவராகிறதுக்காக இந்த வேஷம் போட்டிருக்காரு, எப்படியா தலைமைத்துவத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி யுரீது ஐயத்தை ஃபல்லல் அலைக்கும், உங்களை விட மேல போறதுக்காக இந்த பிளான் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி அவன் விமர்சனம் பண்ணியதாக திருமறை Quran இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு வசனத்துல இறை தூதர்களை பற்றி சொல்லும் பொழுது இருபத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், மாஹாதா இல்லா பஷர் மிஸ்லுக்கும், இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர், யாக்குலு மிம்மா தாக்குலூன், நீங்கள் உண்பதை இவர் உண்கிறார், ஓ யஸ்ரபு மிம்மா தஸ்ரபூன், நீங்கள் அருந்துவதைத்தான் இவர் அருந்துகிறார், நீங்க திங்கிறத அவர் திங்கிறார், நீங்க அருந்துற அவர் திங்க, மண்ணள்ளி திங்கிறவர் சோறு தான் அவர் திங்க, அவர் நாக்குமே சோறு தான் கேட்குது, அப்ப திங்கிறதுல வேற ஒண்ணு அவர் திங்க கூடிய இந்த மாதிரி தெரியல, அப்ப இப்ப இறை தூதருங்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த தோற்றம் அது விளங்குது. அதே மாதிரி வந்து மூசா நபியை பற்றியும் ஹாரூன் நபியை பற்றியும் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள், நூமினுலி பசரைனி மிஸ்ரினா, இந்த நம்மை போன்ற இரண்டு மனிதர்களை நாம் நம்புவோமா என்று கேட்டார்களாம். இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழுல. இதெல்லாம் தோற்றத்துல, தன்மையில எப்படின்னா ரெண்டாவது வருவேன். இதெல்லாம் தோற்றத்துல வெளி தோற்றத்துல பார்க்கும் பொழுது அவனுக்கே தெரியுதுன்னு அர்த்தம். தோற்றம் என்ன அர்த்தம்னா எதிரிக்கே தெரியுது மனுஷன், நீ மனுஷன் தானடா அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்த்தவன மனுஷன் சொல்ற அளவுக்குள்ள எல்லாமே இருக்குது. பார்த்தவனே அவரை திங்கிறது குடிக்கிறது போறது எல்லாத்தையும் பார்த்தா மனுஷனை தெரியுது. அது இருக்கு இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழுல. அதே மாதிரி இருபத்தஞ்சு ஏழுல இருபத்தஞ்சாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல மாலி ஹாதர் ரசூல், இவர் என்ன தூதர், யாக்குலு தாமு எம்சி ஃபில் அஸ்வாக், இவர் சாப்பாடு சாப்பிடுகிறார், கடை வீதிக்கு போறார், இவரெல்லாம் ஒரு தூதரா என்று கேட்டார்கள். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். இது வந்து இருபத்தஞ்சு ஏழுல. அதே மாதிரி வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருபத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். நூத்தி ஐம்பத்தி நாலுலையும் இருபத்தி ஆறு நூத்தி எண்பத்தி ஆறுலையும் சொல்லி காட்டுகிறான். மா அந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீர் எங்களை போன்ற மனிதரை தவிர வேறு இல்லை என்று எதிரிகள் ஒவ்வொரு நபியிட்டையும் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நீங்க அடிக்கடி நீங்கள் மௌத்தாக்களுக்கு ஓதுறீங்களே யாசின் சூரா, அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்னு கேட்டா, காலு அவர்கள் சொன்னார்கள், மா அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீங்கள் எங்களை போன்ற மனிதரை தவிர வேறு இல்லை என்று யாசின் சூரா முப்பத்தி ஆறாவது சூறாவுல பதினஞ்சாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வசனத்தில் அவர் சொல்கிறார்கள், அபஸ்ரமின்னா வாஹிதன் நத்தபியுஹு, நம்மளை போன்ற ஒரு மனிதரை நாம் பின்பற்றுவோம் என்று கேட்டார்கள். ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம். அதே மாதிரி பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி நாலாவது வசனத்துல வேற ஒரு வேற மாதிரியாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் ஆழமா அழுத்தமா வேற வித்தியாசமான வார்த்தையை போட்டு சொல்றான். ஒமா மன அன்னாச யூமினு இஜ்ஜாஹமுல் ஹுதா, நேர்வழி வந்த பிறகும் மக்கள் நம்பிக்கை கொள்வதற்கு தடையாக இருப்பது என்ன தெரியுமா? அபஅஸல்லாஹு பஷர ரசூலா, மனிதரைத்தான் அல்லாஹ் தூதராக அனுப்பிவிட்டானா, அதான் தடையா இருந்துச்சு.
வேற மலக்கு அனுப்ப வேண்டியதானையா, மனுஷன் அனுப்பினா எப்படி ஏத்துக்கிறது? மனிதரை தூதராக அனுப்பியதனால் தான் ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருந்தது என்று அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பதினேழு தொண்ணூத்தி நாலுல, அறுபத்தி நாலு ஆறுல இதே மாதிரி கருத்து சொல்றான். அஞ்சு எழுபத்தஞ்சுல இதே மாதிரி சொல்லி காட்டுகிறான். இருபத்தி ஒன்னு எட்டுல வேற மாதிரி சொல்றான். உமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யஅகுலூன தஆம், உண்ணாத சரீரம் படைத்தவர்களாக அவர்களை நாம் ஆக்கவில்லை அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதிமூணு முப்பத்தி எட்டுல சொல்றான். இன்னும் கொஞ்சம் தாண்டி போய் சோத்தை விட்டுருவோம், பொண்டாட்டி பிள்ளைலாம் இருந்துச்சு நபிமார்கள். வழக்கது அரசன்னா ருசுலமின் கபலிக்க, உமக்கு முன்னால் பல தூதர்களை அனுப்பினோம். வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியா, அவர்களுக்கு மனைவி மக்களையும் ஏற்படுத்தி இருக்கிறோம், மனுஷன் தான் அவங்க அப்படின்னு சொல்லி பதிமூணு முப்பத்தி எட்டுல அல்லாஹ் சொல்லி இதெல்லாம் வெளி தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக, மனித தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கவில்லை, மனிதராகத்தான் காட்சி தந்தார்கள், எதிரிகளுக்கு தெரிந்தார்கள். யாராவது நபியை பற்றி சொல்லும் பொழுது அந்த நபிக்கு இப்படி இருந்துச்சு, ஒரு காதுல இருந்து இப்படி இருந்துச்சு, கண்ணுல இருந்து அப்படி இருந்துச்சு, ஏதாவது விட்டான்னு வைங்க, அப்படி ஏற்றிருப்பாங்க, ஓ சொல்லி மாட்டாங்க. அப்படி இருந்தா இந்த கொஸ்டின் வந்திருக்காது, எங்களை மாதிரி மனுஷன் சொல்லியிருப்பானா? அப்படி இருக்கவில்லை என்பதை ஃபர்ஸ்ட் எந்த நபிக்கும் பொருந்தும். எந்த நபியை பற்றி பேசினாலும் இதுதான் அளவுகோல், இது தோற்றம். தோற்றத்துக்கு அப்புறம் அவங்களுடைய குணாதிசயங்கள் மனித குணமா இருந்துச்சா வேற மாதிரி இருந்துச்சா, அவங்களுடைய ஆற்றல் மனித, அதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிமார்களுடைய வரலாறுக்கு முன்னாடி நபிமார்களுடைய பொதுவான இலக்கணங்களை ஒரு நாள் ரெண்டு நாள் கூட போனாலும் பரவாயில்லை, வரலாறை விட இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆரம்பிச்சிருவோம். இது முடிஞ்ச பிறகு இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.